ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வழங்க மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. தலைமை நீதிபதி பி ஆர் கவாய், நீதிபதி கே வினோத் சந்திரன் அமர்வு விசாரித்தது. மனுதாரர் வக்கீல் வாதிடும்போது, ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபது இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நீக்கப்பட்டது. சட்டசபை தேர்தலுக்கு பின் மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என மத்திய அரசு உறுதியளித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் தேர்தல் முடிந்த நிலையில் இன்னும் மாநில அந்தஸ்து வழங்கவில்லை என வாதிட்டார். அரசு தரப்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா பதிலளித்தார். லடாக் தவிர ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து விரைவில் வழங்கப்படும் என மத்திய அரசு சொன்னதுதான். தற்போது அங்கு நிலவும் அசாதாரண சூழ்நிலையை நீதிபதிகள் நீங்களே அறிவீர்கள். இந்த நிலையில் பல அம்சங்களை கருத்தில் கொண்டே எந்த ஒரு முடிவையும் அரசால் எடுக்க முடியும் என்றார். அப்போது குறுக்கிட்ட மனுதாரர் வக்கீல், மத்திய அரசு அளித்த உத்தரவாதத்தை செயல்படுத்த வேண்டியதும் அவசியம்தான் என்றார். இதை கேட்ட தலைமை நீதிபதி கவாய், ஜம்மு காஷ்மீரில் தற்போதைய கள நிலவரத்தை நீங்களும் கருத்தில் கொள்ள வேண்டும். பஹல்காமில் நடந்த சம்பவத்தை எளிதில் புறந்தள்ளிவிட முடியாது என மனுதாரர் வக்கீலுக்கு சொன்னார். இது தொடர்பாக மத்திய அரசின் விளக்கத்தை தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை எட்டு வாரங்களுக்கு ஒத்திவைத்தனர்.